நானே உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு பஜாஜ் கம்பெனிக்காரன் ஃபோனை போட்டு மிரட்டுறான். லோனு வாங்க சொல்கிறானா மிரட்டுறானா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆடியோ பேசின ஆடியோ லிங்க் இருக்குது, இப்போ ஒரு ஆடியோ இருக்கேன், போடுறேன் பாருங்கள். இவன் லோனு வாங்க சொல்கிறானா இல்லை என்னை மிரட்டுறானா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் லோனெல்லாம் இன்னும் வரல வாங்கலை. 2025 நிறையா குடும்பம் நாசமாகுது, அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு என் கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கேன். அது எப்படியெல்லாம் அழியுது அப்படிங்கிறதுக்கு இந்த பஜாஜ் கம்பெனியே ஒரு உதாரணம். ஃபுல் ஆடியோவும் பாருங்கள், கேளுங்க முதல்ல.
Sir good morning.
Hello,
Sir good morning sir, Bajaj finance சென்டர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள்
சார் கேட்குதுங்களா? சார் ஏ சக்தி சார் சார் பேசுகிறதுங்க?
சொல்லுங்கள் சார், கேட்குது. சரி சார்.
சார் சக்தி சார் தானே சார் பேசுகிறது?
ஆமாம் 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 சார்.
ஓகே, நம்ம செல் நீங்கள் ப்ரீவியஸ்லேருந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எடுத்து கரெக்டாக கட்டியிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ரெக்கார்டிங் கால் இது அப்டேட் வந்துருந்துச்சுங்களா லோன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கானதில்?
எதுவும் வரலையா சார்? தெரியலையே, நான் இப்போ தான் வர்றேன்.
ஓகே, இப்போ உங்களுக்கு அதில் லோன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம செல் இந்த டைம் உங்களுக்கு 2,50,000 வரைக்கும் லோன் எலிஜிபிள் இருக்குது சார். இது நீங்கள் கேஷாக தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா மினிமம் 50,000த்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
உங்களுக்கு லோன் எதுவும் எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்குங்களா? உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணலாங்களா?
இல்லை, என்ன டீட்டெயில்ஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு 50,000 காசு எடுத்துக்கலாம் அப்படி இப்படின்னா நம்ம என்னன்னு சார் தெரிஞ்சுக்கிறது?
அதான் சார் சொல்கிறேன், உங்களுக்கு லோன் எடுக்க 50,000த்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்குங்களா? அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லலாமான்னு சொல்லி கேட்டாங்க. ஐடியா இருந்தால் தானே சார் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் கேட்பாங்க.
இல்லை சார், அதான் முழு, ஆமாம் சார், இல்லை முழு தகவலும் தெரியாமல் நம்ம டக்குன்னு எடுக்க முடியாதுல்ல எதுவுமே.
அதுதான் சார் சொல்கிறேன், உங்களுக்கு மினிமம் 50,000த்துலேருந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டீட்டெயில் கேட்குறீங்களோ அதன் டீட்டெயில்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
இப்போ 1,00,000 ரூபாய்க்கு எவ்வளோ சார் வரும்? 1,00,000 ரூபா நான் எவ்வளோ திருப்பி கட்டுற மாதிரி வரும்? அதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார். 1,00,000 ரூபா லோன் எடுத்தா.
ஓகே சார், நீங்கள் 1 லட்ச ரூபா எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் கட்டக்கூடிய இஎம்ஐ ஆட் ஆயிரும்.
ம்
1 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் கம்மியாக போடும்போது உங்களுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 33 மாதம் வரும். இல்லை நீங்கள் 1 லட்ச ரூபாய் லோன் அமௌண்ட் போடுறீங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 36 மாதம் வருங்க, 3 வருஷம் வரும்.
ம்
இதில் அப்ளிகேஷனில் இருக்கப்படி உங்களுக்கு இஎம்ஐ போடும்போது 4,700 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் கட்டுற மாதிரி வரும் சார்.
4,700 ரூபா எத்தனை 3 வருஷத்துக்கா சார்?
சார் ஆமாங்க, 1 லட்ச ரூபா லோன் அமௌண்ட்டாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 36 மாதத்துக்கானதில் போடும்போது 4,700 ரூபாய் வருங்க.
ம்
உங்களுக்கு லோனுக்கான இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே இஎம்ஐ ஆட் ஆயிரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அமௌண்ட் 1 லட்ச ரூபாய், இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே சேரும்போது 1,09,295 ரூபா டோட்டல் லோன் அமௌண்ட்டாக வருங்க.
ம் அப்போ நான் 1,00,000 ரூபா என் கைக்கு லோன் வந்துச்சேன் அப்படின்னா 1,09,700 ரூபா வந்து என்னோட லோன் அமௌண்ட்டுன்னு காட்டும்.
295 ரூபா டோட்டல் லோன் அமௌண்ட்டாக காட்டுங்க. அதாவது இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட் கூட சேர்த்து வரும்போது.
இப்போ இல்லை சார், எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று போடுவாங்கள்ல. இப்போ எனக்கு நீங்கள் 1,00,000 ரூபா நான்
எஸ் சார், எஸ் சார், இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு சார் வரும்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh இது வாங்குவீங்க.
இப்போ அந்த
இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் லோன் அமௌண்ட் கூட ஆட் பண்ணுவாங்க. அதாவது லோன் அமௌண்ட் கூட சேர்த்து இஎம்ஐல கட்டுற மாதிரி தான் உங்களுக்கு வரும். லோன் அமௌண்ட்லேருந்து கழிக்க மாட்டாங்க.
இல்லை சார், நான் கழிக்க சொல்லலை சார். இப்போ எனக்கு வந்து 1 லட்ச ரூபா நான் லோன் வாங்குறேன்.
ம்
எனக்கு அந்த 1 லட்ச ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்கள்ல, எக்ஸ்ட்ரா இப்போ 10,000 ரூபா வருது.
சரிங்க. ஆமாங்க.
அந்த 10,000 ரூபா எப்படி அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் கட்டணுமா?
அந்த இதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது சார். அதே இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் சார். எந்த கம்பெனியில் சார் இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ்க்கு இன்சூரன்ஸ் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க? நீங்கள் நார்மலாக இப்போ லோன் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா லோன் கேட்குறீங்க போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் டிடக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு 97,000 இது மாதிரி லோன் அமௌண்ட் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் கொடுக்குறாங்க. அதனால தான் நானும் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆ அது மாதிரி தான் சார். அதான் சார் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் வந்து லோன் அமௌண்ட் கூட சேர்த்து இஎம்ஐல உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க. லோன் அமௌண்ட்டில் கணக்கு காட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1,09,295 ரூபா வருங்க.
ம் ம்
சரிங்களா? அந்த இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் சார்ஜஸ் எல்லாமே லோன் அமௌண்ட் கூட சேர்த்து வரும்போது தான் உங்களுக்கு இந்த கால்குலேஷன் வரும். 1 லட்ச ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 2ஆம் தேதியிலேருந்து 12 10ஆம் தேதிக்குள்ளே எடுக்கிறீங்க போது 1 லட்ச ரூபா ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஜூலை மாதம் உங்களுக்கு இஎம்ஐ வரும். அந்த இடப்பட்ட நாளுக்கான சார்ஜஸை 2,000 ரூபாய் உங்களுக்கு 1,000 ரூபாய்க்குள்ளே தான் கட் பண்ணுவாங்க. 1,300 ரூபா சம்திங் உங்களுக்கு சார்ஜஸ் மட்டும் கட் ஆகும். அந்த 1,300 ரூபா போக 98,700 ரூபா உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிற மாதிரி வரும் சார்.
இப்போ 98,700 என்னோட அக்கௌண்ட்டு ஆட் ஆயிரும்.
ஆமாங்க.
இது இல்லாமல் இந்த டாக்குமெண்ட் சார்ஜ் எடுப்பாங்க.
ஆமாம் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் சேர்த்தி தான் உங்களுக்கு வந்து 4,700 ரூபா கட்டுற மாதிரி வருங்க
இல்லை சார், இப்போ அதான் தனியாக எடுக்கிறாங்கங்கிறீங்க, அப்போ இஎம்ஐயில் மறுபடியும் ஆட் ஆகுங்கிறீங்க.
சார். இஎம்ஐ கூட தான் சார் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க சார். தனியாக எடுக்கிறாங்கன்னா இப்போ லோன் அமௌண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1,09,000 தான் வருங்க.
ஆ
Yes sir.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல சார். இப்போ நான் வந்து வேறு ஒரு ஃபைனான்ஸில் லோன் வாங்கியிருக்கேன்.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க சார். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் அப்படியே சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள் சார்.
நீங்கள் தான் சார் சொல்லணும்.
சார் இல்லை சார், இப்போ சார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாரு, என்ன இஷ்யூன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது எனக்கு 1 லட்ச ரூபா லோனுன்னாரு.
Okay sir.
1 லட்ச ரூபா லோன் உங்களுக்கு எலிஜிபிள் ஆயிருக்குங்க, வேணுமான்னாரு. அதை டீட்டெயில் சொல்லுங்கன்னேன். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்னது எனக்கு ஒன்றும் புரியல.
Okay sir.
அப்புறம் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணி விட்டு போயிட்டாரு.
Sir இப்போ ஓகே சார், நான் சொல்கிறேன் சார். 1 லட்ச ரூபா லோன் சார், ஓகேங்களா?
சரி.
இதில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா, ஹெல்த் இன்சூரன்ஸு 1000 ரூபா, ப்ராசஸிங் ஃபீஸு 4295 ரூபா, ஓகேங்களா?
ம் ஆ ம் சரி.
இந்த மூணும் 1 லட்ச ரூபாய்க்கு கூட ஆட் ஆகிடும். ஓகேங்களா?
1 லட்சம்.
லோன் அமௌண்ட் வந்து
ஆ சொல்லுங்கள் சார்.
லோன் அமௌண்ட்டு 1,09,295 ரூபா வரும் டோட்டல் லோன் அமௌண்ட்டு.
சரி.
அக்கௌண்ட்டுக்கு 1 லட்ச ரூபாயில் 1000 ரூபா கம்மியாகி 99,000 வரும். ஏன் அந்த 1000 ரூபா கம்மியாகும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த மாதம் உங்களுக்கு டியூ வராது, ஆறாவது மாதம் டியூ வராது, ஏழாவது மாதம் 2ஆம் தேதி டியூ ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
ஓகேங்களா? 36 மாதம் டியூ போட்டிருக்கிறது. ஆனுவல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 31 வரும். இஎம்ஐ 4700 ரூபா வரும்.
ம். இப்போ இந்த 1000 ரூபா வந்து ஒரு மாதம் தள்ளி போகிறதுக்காக அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி பிடிக்கிறீங்க.
ஆமாம், அடுத்த இப்போ பேலன்ஸ் இருக்க 10 நாள் இருக்குங்களா, 9 நாள் அடுத்த மாதம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா, அதனால இந்த 1000 ரூபா கட் ஆகிட்டு மீதி அமௌண்ட்டு கிரியேட் ஆகும்.
ஆ. இப்போ எனக்கு வந்து இப்போ 1 லட்ச ரூபா லோனு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு ஒரு 99,000 ஏறுங்கிறீங்களே, அதில் வந்து சார் எனக்கு வந்து 1,10,000 ரூபா நீங்கள் இன்சூரன்ஸ் அதெல்லாம் சேர்த்து 1,10,000 ரூபா லோன் கட்டையில் அந்த 10,000 ரூபாய்க்கு நான் இன்ட்ரெஸ்ட் வருமா?
எல்லாமே சேர்த்து தான் சார் வரும். ஆமாம், 1.9 தான் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு போட மாட்டாங்க. முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா 1 லட்ச ரூபாயில் இந்த 10,000 கட் ஆகி 90,000 அக்கௌண்ட்டுக்கு வரும். இப்போ அப்படி கிடையாது.
ம்.
உங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிள் அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் வரும், இதை ஆட் பண்ணிவிடுவாங்க.
இப்போ எனக்கு அதுதான் சார் கேட்குறேன். அதாவது வந்து இப்போ ஒரு லட்சத்தி எனக்கு அந்த 1,09,000 ரூபா நம்ம சொல்கிறீங்களா இன்சூரன்ஸு, இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் போடல அந்த 1,09,000 ரூபாய்க்கு சேர்த்து அதுக்கு இஎம்ஐ கன்வெர்ட்டாக இன்ட்ரெஸ்ட் போட்டு இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி விட்ருவீங்க.
9,000 ரூபா. ஆ சார், அந்த 1 லட்ச ரூபா
சொல்லுங்கள் சார்.
சார் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா 1 லட்ச ரூபா கூட அந்த 9,000 ரூபா கட் ஆகிட்டு 91,000 வரும்.
ம் ம்
ஓகேங்களா? நீங்கள் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு எலிஜிபிள் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அந்த எலிஜிபிள் அமௌண்ட்டு கூட இதை ஆட் பண்ணி என்ன அமௌண்ட்டுக்கோ அது வந்துடும். இது இஎம்ஐ போகிற இப்படி ஆட் பண்ணி இஎம்ஐ போடுவாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ. இல்லை, எனக்கு என்ன டவுட்டுனா சார், இதுதான் டவுட் எனக்கு. எனக்கு வர்ற
இதுதான் உங்களுக்கு லோன் போடுறது தான், இப்படி தான் போடுவாங்க. ப்ராசஸ் இப்படி தான் நடக்கும். முன்னாடி எப்படி இருந்ததுன்னா எவ்வளோ ப்ராசஸ் இருந்ததோ கட் பண்ணிட்டு மீதி கொடுப்பாங்க அமௌண்ட்டில்.
ஓ ம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இதை ஆட் பண்ணி இதுக்கு இஎம்ஐ போடுவாங்க, இதுலேருந்து கட் ஆகி வரும்.
ஆ. ஓ, அப்போ டபுள் இன்ட்ரெஸ்ட் மாதிரி போயிடும்.
டபுள் இன்ட்ரெஸ்ட் எப்படி சார் வரும்?
அப்போ தான் நான் வாங்குறது 1 லட்ச ரூபா தானே சார். அப்புறம் அந்த இஎம்ஐ இன்சூரன்ஸு
நான் பேசுறது உங்களுக்கு புரியாத போது நான் எதுவும் பண்ண முடியாது. முன்னாடி இந்த 1 லட்ச ரூபாயில் 10,000 கட் ஆகிட்டு 90,000 சொல்கிறேன்
சார், இப்போ நான் சொல்கிற உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. நான் வாங்குறது 1 லட்ச ரூபா எனக்கு லோனு, நீங்கள் இன்சூரன்ஸு அதை இதையும் ஆட் பண்ணுறீங்க. அப்போ அந்த 10,000 ரூபாயும் அதில் ஆட் பண்ணாலே நான் எனக்கு லோன் அமௌண்ட் 1,10,000 மாறிடுது.
சரி, இந்த லோன் அமௌண்ட் இதுதான் போடுவாங்க.
அப்போ அந்த இப்படி தான் போடுவாங்களா?
ஓகேங்களா? உங்களுக்கு ஓகேவா இருந்தால் சொல்லுங்கள். இப்படி தான் போடுவாங்க. உங்களுக்கு ஓகேவா இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லை.
நீங்கள் என்ன சார்? இல்லை சும்மா இல்லை சும்மா இருந்தவனை போனை போட்டு லோனு வேணாமா இல்லைன்னா விரட்டுற மாதிரி கேட்குறீங்க. வேணாம் சார், லோனே வேணாம்.
மிரட்டுறலாம் இல்லை. ஓகே சார், கால் கட் பண்ணிடுங்க சார்.
ம்.